இப்போது நாளைக்கு வந்து கதம்ப குழம்பு பண்ண போகிறேன். அதனால் நான் இதெல்லாம் ஊற போட்டுக்க போகிறேன். என்னென்ன போட்டிருக்கேன்னா, அதை பார்த்தீங்களா, மொச்சை, வெள்ளை காராமணி, இதை பாருங்கள் சிகப்பு காராமணி, சென்னா கடலை, இதில் வந்து ம வேர்க்கடலை, கருப்பு கடலை, சிகப்பு காராமணி, பட்டாணி எல்லாத்தையும் போட்டுருக்கேன். எல்லாம் ஒவ்வொரு புடி போட்டேன், இவ்வளோ வந்துடுது. இது தெரியறது அவங்களுக்கு வேர்க்கடலை, கருப்பு கடலை எல்லாமே போட்டிருக்கேன். இதை நம்ம ஊற வச்சிட்டோம்னா நாளைக்கு கதம்ப குழம்பு பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம்.
எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம்.
இது கண்டிப்பாக ஒரு எட்டு மணி நேரம் ஊறணும். ஊறினா தான் நம்ம வேக வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதை நம்ம இப்போ ஊற வச்சுக்கலாம். Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கதம்ப குழம்பு தான் பண்ண போகிறோம். அதுக்கு கதம்ப குழம்புக்கு காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். இதை பார்த்தீங்களா, வெள்ளை பூசணிக்காய், பரங்கிக்காய், இது வந்து உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு இருக்கோம்.
உருளைக்கிழங்கு,
சவு சவு, வாழைக்காய் எல்லா காயுமே போட்டு தான் இன்றைக்கி கதம்ப குழம்பு பண்ண போகிறோம். எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். தெரியுதா உங்களுக்கு? சவு சவு, இது அவரைக்காய், கேரட்டு, பீன்ஸு, கொத்தரங்காய் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு இருக்கோம்.
அவரைக்காய்,
இந்த மாதிரி இதெல்லாம் இப்போ நம்ம தனியாக வேக போட்டுக்கணும். கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருக்கோம். இதுக்கு நம்ம ஏற்கனவே நேற்று ஊற போட்டு வச்சுருந்தோம். வந்து கடலை, மொச்சை, காராமணி, வெள்ளை க சிகப்பு காராமணி, வெள்ளை காராமணி, பச்சை பட்டாணி எல்லாமே எல்லாமே நல்லா ஊறிடுது. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இதை வேக வச்சுக்க போகிறோம். இது கூட இதை பாருங்க, இந்த குழம்பு பண்ணுறதுக்கு இந்த அளவுக்கு துவரம் பருப்பு போட்டுக்கணும். ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு போட்டு வாஷ் பண்ணிட்டு இதை இதில் போட்டுக்கிறேன். வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிட்டு இந்த இது கடலை மொச்சை இல்லாமல் இதில் போட்டு நம்ம மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுக்கலாம். இதுக்கெல்லாம் ஒரு மசாலா அரை அரைக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை பாருங்க, தனியா நல்லா ஒரு பெரிய குழுக்கரண்டியால் ஒரு குழுக்கரண்டி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அது மாதிரி அதில் அரை கடலப்பருப்பு, வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். உளுத்தம்பருப்பு சும்மா வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் போட்டுருக்கேன். இதுக்கு இந்த இவ்வளோ குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு பத்து காஞ்ச மிளகா தேவைப்படும். பத்து காஞ்ச மிளகா எடுத்து வச்சுட்டுருக்கேன். அது கூடவே இதை பாருங்க, கட்டி பெருங்காயம். இந்த பெருங்காயத்தையும் நம்ம சேர்த்து வறுத்து எல்லாத்தையும் இதெல்லாம் போட்டு பொடி பண்ணிக்க போகிறோம். இதெல்லாம் வறுத்துட்டு பொடி பண்ணிட்டு பார்க்கலாம். இது இப்போ நம்ம இந்த துவரம் பருப்பை வாஷ் பண்ணிட்டு வரேன். இதை பார்த்தீங்களா, நம்ம துவரம் பருப்பை வாஷ் பண்ணிட்டு ஜலம் குத்தி வச்சுட்டோம். இப்போ நம்ம இந்த மொச்சை கடலை எல்லாம் வே ஊற வச்சிருக்கோம்ல, அதெல்லாமும் அந்த ஜலத்தோடையே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஜலத்தோடையே சேர்த்துன்ட்டு தெரியறதா உங்களுக்கு? இது கூடவே நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். போட்டு இதை நம்ம குக்கரில் வேக வச்சு ஒரு மூணு நாலு விசில் வரட்டும். நல்லா குழவா வேகணும். துவரம் பருப்பு, மீதி பருப்புலாம் அப்படியே நெத்து நெத்தாக தான் இருக்கும், சுண்டல் மாதிரி இருக்கும். இதெல்லாம் போட்டு தான் நம்ம இன்னைக்கு கதம்பு குழம்பு பண்ண போகிறோம். இதை நம்ம வேக வச்சுக்கலாம். இது வெந்ததுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் குத்தி இதெல்லாம் வறுத்துக்கலாம். இப்போ இதை வேக வச்சிடுறேன்.
இன்னைக்கு வந்து கண்ணு பொடி, அதனால கதம்ப சாதம் பண்றோம்.
ம்.
இப்போ நம்ம இந்த காய் எல்லாத்தையும் இந்த பாத்திரத்துல தான் பாருங்க ஜலம் வச்சிருக்கேன். இந்த பாத்திரத்துல போட்டு வேக வச்சுக்கலாம் எல்லாத்தையும்.
இந்த ஜலம் போதுமா?
போதும், இந்த ஜலத்திலேயே அது அப்படியே அழகா வெந்துடும். இது வேகட்டும், பார்க்கலாம். இந்த குக்கர் விசில் வந்துடுத்து, ஆஃப் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் ஒன்றா பண்ணும்போது பார்க்கலாம்.
ஓகே.
பார்த்தீங்களா, நம்ம காய் போட்டது நல்லா வெந்துடுத்து. இப்போ நம்ம புளி வந்து ஒரு நல்ல பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்து ஊற போட்டு கரைச்சி வச்சுட்டு இருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் நல்லா உப்பு புளிப்பு காரமாக இருந்தால் தான் இந்த கதம்ப குழம்பு சாதம் கலந்துக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதனால நிறையாவே நான் புளி குத்தின்னு இருக்கேன் இந்த குழம்புக்கு திட்டமாக. இப்போ நம்ம இதை இதில் குத்திக்கலாம்.
இதுலயே
காய் வெந்ததும் இதில் குத்திக்கணும் புளி. இன்னும் கொஞ்சம் ஜலம் குத்தி கரைச்சிக்கலாம்.
ம்.
நோந்து வா, இப்படி வா.
இந்த காயெல்லாம் நான் தான் கட் பண்ணேன் என் கையால்.
கை வலி வந்துடுது பாவம் குழந்தைக்கு.
பாருங்க.
அப்புறம் என்ன பண்ணுறது, நாள் கிழமைனா வேலை இருக்கும், ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சாதான். நேத்தியும் அவியலுக்கு ஃபுல்லாக குழந்தை தான் கட் பண்ணி கொடுத்தா. இப்போ நம்ம இதுக்கு புளியை கரைச்சி இந்த மாதிரி குத்திட்டோம்.
ம்.
அடுத்தது இதில் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை கல் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு உப்பு போடணும். இந்த அளவுக்கு போட்டுட்டு இதுலேயே நம்ம மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். பருப்பில் வேக வச்சதும் போட்டிருக்கோம், இருந்தாலும் கலர் வராது, அதனால நான் மஞ்சள் பொடி இதில் போட்டுக்கிறேன். நிறையா பண்ணுறோம் இன்னைக்கு. போட்டுட்டு இதுலேயே பெருங்காயம் பொடி கொஞ்சம் போட்டு, ஆமாம் பெருங்காய பொடி
இது எண்ணெயா? அம்மா
பெருங்காய பொடி கொஞ்சம் சேர்த்துட்டு இருக்கோம். நம்ம வறுத்து அரைக்கிறதுலையும் இருக்குது, இருந்தாலும் இதுலேயும் கொஞ்சம் போட்டுட்டா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ புளி வாசனை போக நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதை இப்போ வறுத்துக்க போகிறோம். வறுத்து மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். இது கூட கொப்பரை தேங்காய் இருந்தால் சில பேர் போட்டுப்பா, இல்லை நான் தேங்காய்லாம் இன்றைக்கி போட போகிறது இல்லை, வெறுமை தான் நாங்கள் எங்கள் ஆற்றுல பண்ணுவோம். இதை வறுத்து பொடி பண்ணி போட்டால் தான் அது வந்து கதம்ப குழம்பு அப்படி தான் நாங்கள் பண்ணுவோம். அது மாதிரி பண்ணலாம். இப்போ நம்ம இதெல்லாம் ஊற வச்சோம், வேக வச்சிருந்தோம்ல, அதெல்லாமும் ரெடி ஆகிடுது. இதை பாருங்க, இந்த பருப்பு இதெல்லாம் வேக வச்சிருந்தோம்ல, இதை காட்டு.
தெரியும், காட்டுறேன்.
இதை பாருங்க, சரியா எல்லாமே வெந்துருத்தா. இப்போ நம்ம இது புளி ஜலம் போக நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம இதை சேர்த்துட்டு பொடியும் சேர்த்துட்டா நம்மளோட கதம்ப குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடும்.
ம். ரெடி.
அதுக்கப்புறம் நம்ம திறம்பாரி கொட்டணும்.
இது கொதிக்கட்டும். இது இருக்கட்டும், இது வறுக்கட்டும்.
அதுக்குள்ள இதை வறுத்துக்கலாம் வறுத்துக்கலாம்.
ம்.
அதுக்குள்ள பார்த்து தொடாத, எண்ணெய் காஞ்சிடுத்து.
அப்பா
இப்போ நம்ம இதெல்லாம் வறுத்துக்கலாம். இதில் வந்து தனியா, கடலப்பருப்பு, வெந்தயம், மிளகா, ரெண்டே ரெண்டு உளுத்தம்பருப்பு வச்சுருக்கேன் வாசனைக்கு தான். சில பேர் உத்து உளுத்தம்பருப்பு போட மாட்டா, நான் போடுவேன். இது வந்து நல்ல கார மிளகா. இவ்வளோ குழம்புக்கும் பத்து மிளகா போட்டுன்னு இருக்கேன், போதும்.
இதெல்லாம் போட்டு நல்லா செவக்க வறுத்த உடனே நம்ம பொடி பண்ணிக்கலாம். அரைக்க போகிறது இல்லை, பொடி பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு தேங்காய் போடணும்னு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் கொப்பரை தேங்காய் இருந்ததுன்னா கூட போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். நான் தேங்காய் போட மாட்டேன். இப்போ இது நல்லா செவக்க வறுபடட்டும் பார்க்கலாம். இப்போ இது பாருங்க, இது நல்லா வறுபட்டுன்னு இருக்கு. இன்னும் கடலப்பருப்பு தான் நம்மளுக்கு கணக்கு. கடலப்பருப்பு வறுபட்டுடுச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். இன்னும் கடலப்பருப்பு வறுபடலை. வறுபடாமல் எடுத்தால் பச்சை வாசனை வரும். வறுபடட்டும். அந்த பாருங்க குழம்பு இந்த சூப்பராக கொதிக்கிறது பார்த்தீங்களா, கதம்ப குழம்பு.
சரி, இது ஆகட்டும் பார்ப்போம்.
இப்போது கதம்ப குழம்புக்கு நம்ம வறுத்துட்டோம் இல்லையா, அது நல்லா இந்த மாதிரி ஆறிடுது. இப்போ மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இதை இப்போ நம்ம நல்லா இது பொடி பண்ணின்னு வந்துடலாம். தண்ணி கொத்தி அரைக்க வேண்டாம், பொடியாக பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போது இதை நம்ம ஃபைன் பொடியாக பண்ணிட்டோம். பண்ணிட்டு இதை இப்போது நம்ம வந்து குழ கதம்ப குழம்புல போட்டுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம பருப்பெல்லாம் வேக வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் ஃபஸ்ட்டு அதில் சேர்த்துக்கலாம். இந்த பார்த்தீங்களா நம்மளோட பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா குழவா தளிகை ஆயிடுத்து. துவரம் பருப்பு அடியில் போட்டிருந்ததுனால நல்லா தளிகை ஆயிடுத்து. இப்போது நம்ம பொடி பண்ணதும் ரெடி ஆயிடுத்து. இப்போ நம்ம இந்த பருப்பு எல்லாத்தையும் இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். குழம்புல சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஜாரை இது குக்கரை அலம்பி கொஞ்சம் ஜலம் சேர்த்துக்கலாம். இது இந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை நம்ம இப்போ அதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இதை போட்டால் கட்டி கட்டும்னா நான் கலரி விட்டுருவேன், எனக்கு தெரியும். உங்களுக்கு அப்படி இருந்ததுன்னா இந்த பருப்பு கூடயே இதை கொட்டி எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கூட கொட்டலாம். நான் இப்போ தனியாகவே போடுறேன். நம்ம இந்த குழம்புக்கு திட்டமாக தான் பண்ணியிருக்கோம். நான் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நான் இதை கலரி விட்டுறேன்.
ம். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இது கூட நம்ம கொஞ்சம் குழவா சாதம் வடித்து அதை கலந்து சாப்பிட்டோம்னா அது கூட இது கூட இப்போ இன்னும் திறம் பாரணும். திறம் பாரிட்டு சாதம் கலந்தால் நம்மளோட கதம்ப சாதம் சூப்பராக ரெடி ஆகிடும். இது கதம்ப குழம்பு. கதம்ப குழம்பு வந்து புளியோதரைக்கெலாம் தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். புளியோதரை, தயிர் சாதம் அதுக்கெல்லாம் தொட்டுக்கலாம். இது நல்லா கொதிச்சதுன்னா இந்த கட்டிலாம் உடஞ்சிடும். பார்த்தீங்களா கலர்ஃபுல்லாக இருக்கா? இது இப்போது கொஞ்ச நாழி கொதிக்கட்டும், பார்க்கலாம்.
ம்.
இப்போது குழம்பு நல்லா கொதிச்சிடுத்து. இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இப்போ நம்ம இதை இறக்கின்ட்டு இதுக்கு நம்ம திறம்பாரி கொட்டிக்கலாம். இதை இப்போ நம்ம இறக்கிக்கலாம்.
ம். சொல்லுமா.
இது வரைக்கும் நம்ம சேனலில் கதம்ப குழம்பு நான் போடலை, இப்போ தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு குழவா சாதம் வடித்து கலந்துட்டு அதில் நெய்யில் வந்து நெய்யில் சுண்டக்காய் வத்தல் வறுத்து போட்டால் சூப்பராக இருக்கும்.
ம்
இப்போ நம்ம இதுக்கு திறம்பாரி கொட்டிக்கலாம்.
ம்
ஒரு கடாயை வச்சுருக்கேன், அதில் நம்ம எண்ணெய் குத்திக்கலாம். இப்போது நம்ம இந்த அளவுக்கு எண்ணெய் ஒரு நல்லா ஒரு குழுக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். இந்த எண்ணெய் கொத்தி இதில் காய்ச்சி கொட்டினா தான் நல்லாயிருக்கும். இதை வந்து சாதா நாளில் பண்ணுறதுனால நம்ம சுண்டக்காய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி பண்ணுறதுனால நான் சேர்க்கலை. நீங்கள் சாதா நாள். இப்போ இதில் நம்ம இந்த மிளகா வத்தல் நாலஞ்சு போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும் திறம்பாடுறதுக்கு. மிளகா போட்டுருக்கேன்.
அம்மா பார்த்து. ம்
மிளகா போட்டு நல்லா மெதுவான உடனே நம்ம கடுகு வந்து நல்லா ஒரு நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கண்ணு கடுகு போட்டுக்கலாம். கடுகு
இன்னும் கொஞ்சம் போடு. கதம்பு.
போட்டிருக்கேன், நிறையா போட்டிருக்கேன்.
ம்
கடுகு நம்ம என்னதான் வெந்தயத்தை வறுத்து அரைச்சாலும் நம்ம திறம்பாரும்போது கொஞ்சோண்டு போட்டுக்கணும். போட்டால் தான் நல்லாயிருக்கும். என் பொண்ணுக்காக நான் கொஞ்சமாக போடுறேன், இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். நீங்கள் போடும்போது இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, அந்த பிசாசு சாப்பிடாது. இதுலேயே ஒன்று ஒன்றா பொறுக்கி வைப்பா, அவள் கண்ணுக்கு மட்டும் ஆப்பிடும். இப்போ இது நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதை எடுத்து அப்படியே நம்ம கதம்ப குழம்புல சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கதம்ப குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுத்து. இதில் மேலாப்பில் ஒரு ஸ்பூன் நெய் குத்தணும்.
போதும், கருகியே போச்சு.
கடுகு வெடிக்கணும், கருகெல்லாம் கருகாது, கடுகு வெடிக்கணும். இப்போ நம்ம இதை குழம்புல சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கதம்ப குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்போது இதுக்கு மேலே நம்ம ஒரு ஸ்பூன் நெய் குத்திக்கலாம். இது மேலாப்பில் ஒரு ஸ்பூன் நெய் குத்திக்கலாம், அதுவே அழகாக மெல்ட் ஆகிடும். இந்த அளவுக்கு போதும், மட்டாதான் குத்தின்னு இருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட கதம்ப குழம்பு ரெடி.
ஓகே, இந்த வீடியோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye friends.